கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளுக்கு பிறகு அங்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதையொட்டி பக்தர்களினுடைய வருகை என்னவாக இருக்கிறது? அங்கு கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு செய்யப்பட்ட சிறப்பு வழிபாடுகள் என்னென்ன?
கனகதாரா, நகரேஷு காஞ்சி என அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தில் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாக, அதாவது நிலத்தை குறிக்கும் ஸ்தலமாக இந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் உள்ளது. அதாவது பல்லவ மன்னர்கள், சோழ மன்னர்கள் முற்காலத்துக்கு இந்த கோவில் செங்கற்களால் உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மேலும் ஒவ்வொரு மன்னர் காலத்திலும், அதாவது பல்லவ மன்னர், சோழ மன்னர், விஜயநகர பேரரசு கிருஷ்ணதேவராயர் ஆகியோர் காலங்களில் இந்த கோவிலானது சிறிது சிறிதாக விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. சுமார் 40 ஏக்கர் பரப்பளவில் 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய கோயில் என கணிக்கப்படுகிறது. இதன் வரலாறாக முன்பு கைலாய மலையில் இருந்து பார்வதி தேவியானவள் உலகம் முழுவதற்காக பூலோகத்திற்கு வந்து இந்த காஞ்சிபுரம் நகருக்கு வந்து இங்கு செல்லும் கம்பா நதி கரையோரம் அமர்ந்து சுவாமியை வழிபட்டதாகவும், சுவாமியை வழிபடுவதற்காக கம்பா நதிக்கரையின் ஓரம் உள்ள மணலை லிங்கமாக வடித்து வழிபட்டு வந்த சூழலில் கம்பா நதிக்கு திடீரென வெள்ளம் வரவே எங்கே வெள்ளத்தில் மணலால் செய்யப்பட்ட லிங்கம் கரைந்து விடுமோ என தான் மணலால் பிடித்த லிங்கத்தை ஆற தழுவி கட்டி தழுவி கொண்டதாக வரலாறு கூறுகிறது. எனவே இங்கே மூலவராக உள்ள லிங்கம் பார்வதி தேவியானவர் ஆற தழுவியதாக அமைக்கப்பட்டு பண்டைய தொட்டு லிங்க வடிவில் இல்லாமல் ஆறத் தழுவிய பார்வதி தேவியான ஆறத் தழுவியதான் வளைந்தும் முளைந்தும் காணப்படுகிறது. மிகவும் தொன்மையான இந்த கோவிலில் ஒவ்வொரு மன்னர் காலத்திலும் சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட வந்த நிலையில் இந்த கோவிலில் மாமரம் காணப்படுகிறது. இந்த மாமரம் 3000 ஆண்டுகளுக்கு பழமையாகும். இந்த மாமரத்தின் கீழே பார்வதி தேவியும் சிவனை கட்டிப்பிடித்தவாறு ஒரு உருவ சிலை அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு இந்த சிலை தற்பொழுது இந்த கோவிலில் 79 கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கும் பணி அது இந்து சமய அறநிலையத்துறை மேற்கொண்டனர். அதற்காக இவர்கள் கோவிலில் குழுவினை ஏற்படுத்தி அதில் வேல்மோகன், SNS Vijayakumar, Jagan உள்ளிட்ட வரதன், வசந்தி சுகுமார் உள்ளிட்டவர்களை நியமித்து இந்த இந்து சமய அறநிலையத்துறை பணிகள் நடைபெற்று வந்தன. இந்த கோவிலில் மிக முக்கியமாக 190 அடி உசரம் கொண்ட 11 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் மிக பிரம்மாண்டமாக விஜயநகர பேரரசான கிருஷ்ணதேவரால் உருவாக்கப்பட்டது. இந்த கோவில் திருப்பணிகள் முடியும் தருவாயில் உள்ளன. இந்த சூழலில் கடந்த 4ஆம் தேதி யாகசாலைகள் துவங்கப்பட்டது. சுமார் 170 மேற்பட்ட சிவாச்சாரியர்கள், வேத விற்பனர்கள் யாகங்கள் நடத்தி வந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக காஞ்சிபுரம் சங்கராச்சாரியரும் அந்த யாக பூஜையில் கலந்து கொண்டார். அவர் கலந்து கொண்டு இந்த கோவிலின் வரலாறு பற்றி, பஞ்சபூத ஸ்தலங்களை பற்றி பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். இன்று அதிகாலை யாகசாலைகள் பூஜைகள் முடிந்து காஞ்சி சங்கராச்சாரியார், தொண்டைமண்டல ஆதீனம் சிதம்பர குருசாமிகள், தர்மபுரம் ஆதீனம் ஆகியோர் முன்னிலையில் யாகசாலையில் கலசங்கள் எடுத்துச் செல்லப்பட்டு மிக பிரம்மாண்டமான ராஜகோபுரத்துக்கு முதலில் கலசங்களுக்கு தண்ணீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் கோவிலில் உள்ள பரிகார தெய்வங்களுக்கும் மூலவர் சந்நிதிக்கும் சங்கராச்சாரியர்கள் முன்னிலையில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த கும்பாபிஷேக பணிகளை இந்து சமய அமைப்பினர் மிக சிறப்பாக செய்திருந்தனர். அவர்களால் நியமிக்கப்பட்ட இந்த கோவில் அறங்காவலர் குழுவினரும் வேல்மோகன் தலைமையிலான குழுவினரும் மிக சிறப்பாக செய்திருந்தனர். காவல்துறையினர் சுமார் 1000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சுமார் 50,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இவ்வளவு சுமார் 40 ஏக்கர் பரப்பளவில் பறந்து விரிந்துள்ள மிகவும் பழமையான பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான இந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் தரிசனம் கும்பாபிஷேகத்தை காண்பதற்காக தமிழகம் மட்டுமல்லாது உலகம் இருந்தும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கனகதாரா.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திகேயன்.
ஆரேரே சடையானை ஆயிரம் பேர் அம்மானே ஆரேரே
ஆரேரே சடையானை ஆயிரம் பேர் ஆமானை.
பாரேறு படு தலையில் பலி கொள்.
தழல் உருவாம் சங்கரனை திருமேனி சங்கரனை தான் நோக்கும் சங்கரனை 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 சங்கரனை. வானோ.